மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இந்திய மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்களவை தேர்தலுக்கான தேதி தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வெளியிடப்போடு சேர்ந்து சில அதிரடியான சட்ட விதிமுறைகள் அமலுக்கு கொண்டு வர இருக்கிறது. அரசியல் கட்சிகள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், காவல்துறை எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அரசு அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தி குறிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய மக்களவை தேர்தல் என்பது அனைத்து மக்களாலும், ஏன் உலக மக்களாலும் கூர்ந்து கவனிக்கப்படக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அளவில் பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பு தான் வந்து உலக நாடுகள் உற்று நோக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் இந்தியாவில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது இந்திய கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று அரசியல் விமர்சகர்கள் ஒரு புறம் கள ஆய்வுகளை நடத்தி வருகிறார்கள். தொலைக்காட்சி ஊடகங்கள் ஒரு புறம் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அதிக பெரும்பான்மை இடங்களில் பாஜக வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் கூறப்படுகின்றது. ஆனால் என்னதான் கருத்து கணிப்புகள் வெளியிட்டாலும் கூட மக்கள் மனதில் வென்ற தலைவர்கள் யார் என்கின்ற கேள்வி வரக்கூடிய தேர்தல் நாளன்றுதான் வெளிப்படும். அதன் அடிப்படையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்திருக்கிறது. ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நாள் என்று தேர்தல் தலைமை அதிகாரி அறிவித்திருக்கிறார். அடுத்த பிரதமர் யார் என்பதை தமிழக மக்கள் தேர்வு செய்கின்ற நாள் மறந்து விடாதீர்கள். இந்த நாள் என்பது பாரதத்தில், பாரத தேசத்தில் ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் இந்திய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நாள். வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி காலையில் வாக்கு எண்ணப்படும். ஸோ இந்த பரபரப்பான ஒரு விஷயம்தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அல்ல, ஏன் இந்தியா முழுவதும் ஒரு அந்தந்த மாநிலத்திற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டு ஒரு பேசுபொருளாகி வந்திருக்கிறது. இந்த தேர்தலை எப்படி நடத்த வேண்டும் என்று வழிமுறைகள் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தேர்தல் தலைமை அதிகாரி என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது இந்த தேர்தல் பதட்டமான வாக்குச்சாவடிகளை எல்லாம் கண்டறிந்து தீவிரப்படுத்தப்படும். இந்த தேர்தலை தீவிரமாக கண்காணிக்கக்கூடிய இரண்டாயிரத்தி நூறு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கடந்த முறை நடந்தது போன்ற சில அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காத வண்ணம் இந்தவாறு தீவிர கண்காணிப்பில் மத்திய பாதுகாப்பு படை களமிறக்கப்படும். அதாவது வேட்பாளர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், வேட்பாளர்கள் பரப்புரையின் பொழுது அல்லது இந்த ஸ்டார் பேச்சாளர்கள் சொல்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து மிகவும் கண்ணியமா பேசணும். ஒரு கட்சி தலைவரையோ அல்லது ஒரு வேட்பாளரையோ விமர்சனம் செய்யும் பொழுது ரொம்பவும் நாகரிகமான முறையில் விமர்சனம் செய்ய வேண்டும், தரம் தாழ்ந்த விமர்சனம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக ஜாதி, மதம், மொழி இவற்றையெல்லாம் வந்து விமர்சித்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இந்த வார்த்தை வந்து சாத்தியமா அப்படிங்கிறது இந்த தேர்தலில் நம்ம பார்ப்போம். ஏன்னா பிற மதங்களை எல்லாம் வந்து எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுலேயே வந்து இந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறதும் உங்கள் பார்வைக்கே நான் விட்டுடுறேன். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது மது உற்பத்தியை வந்து நாங்கள் வந்து கண்காணிப்போம், மது தயாரிப்பை நாங்கள் கண்காணிப்போம். அதாவது மது உற்பத்தி எந்த அளவுக்கு வந்து உற்பத்தி ஆகிறது, எந்த அளவுக்கு விற்பனை ஆகிறது என்பதையெல்லாம் நாங்கள் தீவிரப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது, குற்ற வழக்கில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பல சட்ட விதிமுறைகளை அமல்படுத்தியிருந்தாலும் கூட தேர்தல் விதிமுறைகள் எல்லாம் அமலுக்கு உடனடியாக வந்திருக்கிறது. என்னதான் தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்தாலும் கூட பணப்பட்டுவாடாக்களை தேர்தல் ஆணையம் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்து. ஏன்னா வந்து என்னதான் கட்டுப்பாடுகளை விதித்தாலும் மக்களுக்கான பணப்பட்டுவாடா சந்து பொந்துகளில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே குறிப்பாக என்ன சொல்றாங்க தேர்தல் ஆணையம், இந்த வாட்டி டிஜிட்டல் பண பரிமாற்றங்களை நாங்கள் வந்து ஆய்வு செய்வோம். அதாவது எப்படி அது சாத்தியம்னு நமக்கு தெரியல, ஆனா இருந்தாலும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா டிஜிட்டல் பணப்பட்டுவாடாவை நாங்கள் தடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் இந்தியாவில் ஒரு ஓட்டுக்கு வந்து ஒரு வாக்காளர்களுக்கு டிஜிட்டல் மூலமாக, அதாவது அவங்களுடைய ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இதன் மூலமாக ஐநூறோ ஆயிரமோ இரநூறோ முந்நூறோ இப்படி வந்து ஒரு ஓட்டுக்கு காசளிக்கக்கூடிய இந்த நடைமுறையை எப்படி வந்து தேர்தல் ஆணையம் தடுத்து நிறுத்தும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒரு நியாயமான ஜனநாயக முறையில் அந்த தேர்தல் நடைபெற வேண்டும் என்பது மக்களுடைய கருத்து. மீண்டும் இந்த பாரத தேசத்தில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த மண்ணில் பாரத தேசத்தை நேசிக்கக்கூடிய, தெய்வீகத்தை நேசிக்கக்கூடியவர்கள் தான் வெற்றி பெற வேண்டும் என்பது இந்த மக்களுடைய கருத்து. வரக்கூடிய காலங்களில் தேர்தல் பிரச்சாரம் என்பது ஒரு மிகப்பெரிய அரசியல் ப பரபரப்பில் தமிழ்நாட்டில் சூடுபிடிக்க போகிறது.
உங்களைப் போலவே நானும் காண ஆவலாக இருக்கிறேன். இந்த அரசியல் மாற்றம், அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் பரப்புரையில் என்னென்ன கூத்துக்கள் எல்லாம் நடக்கப் போகிறது, இன்னும் தமிழ்நாட்டில் ஒரு சில கட்சிகள் எல்லாம் கூட்டணி உறுதி செய்யாத நிலையில் இன்னும் எந்தெந்த தொகுதியில் யார் யார் எல்லாம் போட்டியிடப் போகிறார்கள், வேட்பாளருடைய பெயர்கள் எல்லாம் அறிவிக்கப்படாத நிலையில் தேர்தல் ஆணையம் அதனுடைய பணிகளை செய்து முடித்து விட்டது, தேர்தல் தேதி அறிவித்து விட்டது. இன்னும் இன்னும் தேர்தலை சந்திக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இன்னும் தயாராக களத்தில் இறங்கவில்லை. ஆஹ் இந்த களம் என்பது மிகவும் சூடு பிடிக்க தயாராக இருப்பதால் உங்களைப் போலவே நானும் காண ஆவலாக இருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.